நாம் இந்த வீடியோவில் ஒரு சில மெட்டல் மற்றும் மெட்டல் அலாய் பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழில் உலோகம் மற்றும் உலோக கலவை என்று அழைப்பார்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடர்ன் பீரியாடிக் டேபிளில் உள்ள நூற்றி பதினெட்டு தனிமங்களில் தொண்ணூற்றி ரெண்டு மெட்டல்கள் இருக்கின்றன. இதில் லித்தியம் மிகவும் லேசான மெட்டல் ஆகும். லித்தியம் ஈஸியாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு மெட்டல். இது இப்போது electric cars, mobile phones, laptops போன்ற பல சாதனங்களின் பேட்டரிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஆஸ்மியம் மிகவும் கனமான மெட்டல் ஆகும். லெட் என்று அழைக்கப்படும் மெட்டலை விட இரண்டு மடங்கு அடர்த்தியானது ஆஸ்மியம். நீங்கள் போஸ்ட் கவரில் ஆஸ்மியம் கொண்டு நிரப்பினால் அது இருபத்தி ஏழு கிலோ எடையுள்ளதாக இருக்குமா. ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டின் பிற்பகுதியில் தங்கம் மற்றும் வெள்ளியை விட அலுமினியம் விலை உயர்ந்ததாக இருந்துள்ளது. இந்த மெட்டலை சுத்திகரிக்கக்கூடிய செயல்முறையானது கடினமாக இருந்ததால் இதன் மதிப்பு அதிகமாக இருந்துள்ளது. செல்வ செழிப்பு மற்றும் அதிகாரத்தின் இறுதி அடையாளமாக நெப்போலியன் தனது இரவு உணவு சாப்பிடும்போது மேசைகளில் அலுமினியத்தால் ஆன பொருட்களை வைத்திருந்தார் என்று கூறப்படுகிறது. இப்போதும் அலுமினியம் பல பயன்பாடுகளை கொண்டுள்ளது. வாகனங்கள், விமானங்களின் பாகங்கள் தயாரிக்க பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது. கேலியம் என்கிற மெட்டலை உங்கள் உள்ளங்கையில் வைத்தால் உருகும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், காலியத்தின் உருகுநிலை இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஆறு டிகிரி செல்சியஸ் ஆகும். ரூம் டெம்பரேச்சரில் மிகவும் குளிரான நிலையில் கூட மெர்க்குரியானது திரவமாக இருக்கிறது. மெர்க்குரியின் உருகுநிலை மைனஸ் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு மூணு டிகிரி செல்சியஸ் ஆகும். அதாவது ரூம் டெம்பரேச்சரில் திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரே மெட்டல் மெர்க்குரி ஆகும். மெர்க்குரியின் நிலையான வெப்ப விரிவாக்க பண்புகள் மற்றும் ரூம் டெம்பரேச்சரில் இதன் திரவத்தன்மை காரணமாக நீண்ட காலமாக வெப்பநிலையை குறிக்க தெர்மாமீட்டரில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இரும்புடன் குறைந்த அளவு கார்பனை சேர்ப்பதால் அதனுடைய தன்மை மாறுகிறது. இது ஸ்டீல் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்டீலானது இரும்பை விட பல மடங்கு வலிமையானது. இருக்கக்கூடிய மெட்டலில் அதிக உருகுநிலை கொண்ட முதலிடத்தில் இருக்கக்கூடிய மெட்டல் டங்ஸ்டன் ஆகும். இதனுடைய உருகுநிலை மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு உருகுநிலையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மெட்டலை கமெண்டில் சொல்லவும். உருகுநிலையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மெட்டல் ரெனியம். இதனுடைய உருகுநிலை மூவாயிரத்தி நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. உருகுநிலையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய மெட்டல் டண்டாலம் ஆகும். இதனுடைய உருகுநிலையை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.